Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். சினிமா ரசிகை பகுதியில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் நேரு என்பதாகும். இந்த நேரு அப்படிங்கிற திரைப்படம் உண்மையில் மலையாள டப்பிங் படம் தான். இந்த படம் 2023 ஜித்து ஜோசப் இயக்கத்தில் வந்த படம். நேரு அப்படின்னா மலையாள மொழியில் உண்மை அப்படின்னு அர்த்தம். நம்ம தமிழில் ஜவஹர்லால் நேரு அப்படி பெயர் சொல்லாக பார்க்குறோம். மலையாளத்தில் அப்படி கிடையாது. அந்த மலையாள சொல்லையே அப்படியே இவங்க வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இந்த படத்தின் கதை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எடுத்ததுமே ஒரு கற்பழிப்பு கேஸ், கற்பழிப்பு நடந்திருக்குது, அது கேஸ் ஆகுது. அந்த கேஸ் எப்படி யார் என்ன செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்கிறது தான் கதை. ஆனால் அந்த பெண் ஒரு பார்வையற்ற பெண். அப்போ யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, அந்த பார்வையற்ற பெண்ணுக்கு சிற்பம், அதாவது மண் சிற்பம் செய்யும் கலை தெரிந்திருக்கிறது. அப்போ அந்த பெண் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் என்னை கற்பழிக்கும் பொழுது நான் அந்த தொட்டு தடவன முகத்தை அதை வச்சு நான் சிலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அந்த அடையாளத்தை வச்சு கைது பண்ணிடுறாங்க. இப்போ கோர்ட்டில் கேஸ் நடக்கும் பொழுது அவங்க கேட்குற கேள்வியே என்ன அப்படின்னா, ஒரு கற்பழிப்பு நடக்கும் பொழுது நீ தப்பிக்க பார்க்காம நீங்கள் தொட்டு தடவி பார்த்தீங்க அப்படின்னா அது கற்பழிப்பு ஆகுமா? நீங்கள் அப்போ அதை ரசிச்சிருக்கீங்க, சம்மதப்பட்டிருக்கீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ அதற்கு அந்த பெண் சொல்கிறாங்க, என்னால் தப்பிக்க முடியாதுன்னு ஆயிடுச்சு. நான் வந்து சாட்சி நாளைக்கு யாருன்னு சொல்லணும் அப்படின்னா நான் பார்வையற்ற பெண் அப்படிங்கிறனால எனக்கு இருக்கிற ஒரே வழி அதுதான், அதனால் நான் அப்படி செஞ்சேன் அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் அதை வைத்து பலவிதமாக போய் கடைசியில் அவங்க அந்த கலையின் மூலமாகவே வேறொருத்தரின் சிலையை கோர்ட்டாரின் கண் முன்னாடியே தொட்டி தடவி பார்த்து செஞ்சு காட்டி அவங்க ஜெயிச்சிடுறாங்க. இந்த திரைப்படம் ஜித்து ஜோசப் இயக்கம்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த ஜித்து ஜோசப் யாரு? திருஷ்யம், அதாவது மலையாளத்தில் திருஷ்யம், தமிழில் பாபநாசம் எடுத்தவர், தம்பி படம் எடுத்தவர். இப்படி பார்க்கும்பொழுது இவர் ஒவ்வொரு படத்திலையும் ஏதாவது ஒரு கொலை, ஒரு கற்பழிப்பு, ஏதாவது ஒரு குற்றம் சார்ந்த ஒரு குற்றத்தை அடிப்படையாக வைத்து அதை ஒரு சாதாரண குடும்பத்தில் நடக்கிற மாதிரி வைத்து அதை வந்து எப்படி நீதி வாங்குறது அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கதைகளை எடுத்துக்கிட்டு போறாரு அப்படிங்கிறது தெரியுது. ஜித்து ஜோசப்புக்கு ஒரு மனம் நிறைந்த பாராட்டு ஒரு பெண் அப்படிங்கிற சார்பாக. கோர்ட்டில் எழுகின்ற கேள்வியும் அந்த குற்றவாளிக்கு சாட்சி, குற்றவாளிக்கு ஆதரவாக பேசுகின்ற வழக்கறிஞர் கேட்கப்படுகின்ற கேள்விகளும், பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு ஆதரவாக பேசுகின்ற வழக்காடுகின்ற மோகன்லால் அவர்கள் சொல்கின்ற பதில்களும் ஒரு பெண்ணாக சபாஸ் போட வைக்குது. ஆனால் ஒரே ஒரு சின்ன வருத்தம் தான், இந்த 2025 இந்த இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்ணின் மேல்தான் பழி விழுகின்றது இல்லையா? எப்படியெல்லாம் அந்த பெண்ணுக்கு மேலே, அதாவது அவர் வளர்ப்பு தந்தை, அப்போ அந்த வளர்ப்பு தந்தையே அதை செஞ்சிருக்கலாம்னு ஒன்று கதை எடுத்துட்டு வராங்க. அவங்க அம்மா ஏற்கனவே ஒரு திருமணமாகி அந்த கணவர் இறந்து இப்போ இருக்கிறவர் இரண்டாவது கணவர். அப்போ இந்த இரண்டாவது கணவருக்கு ஒரு குடும்பம் இருந்து அவங்க திருமணம் செஞ்சிருக்காங்க. அப்போ அவங்களும் ஒரு நெறி தவறியவங்க அப்படிங்கிற ஒரு குற்றம் சுமத்தப்படுகிறது. நெறி தவறிய பெண்ணிற்கு பிறந்த பெண் மட்டும் நெறியுரியவளாக இருப்பாளா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்ப இந்த ஒரு திரைப்படம் ஒரு குற்றத்தை மட்டும், ஒரு சமூக அவலத்தை மட்டும் பேசல, பல சமூக அவலங்களை பேசுது. மிக அருமையா இருக்குது. ஒரு சமூகத்தில் நடக்கின்ற அவலங்களை பார்த்து நம்ம மனசு வேதனைப்படுகின்ற பொழுது அதை தட்டி காட்டுகின்ற, அதை சுட்டி காட்டுகின்ற திரைப்படங்கள் வரும் பொழுது நமக்கு வந்து சபாஸ் போட வைக்குது. ஆனால் அதே சமயத்தில் இன்னமும் 2025 கூட இப்படிப்பட்ட படங்கள் வர வேண்டியதாக இருக்குதே அப்படின்னு கவலைக்கும் நாம் இருக்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சினிமா ரசிகையாக இந்த படத்தை அவசியம் பாருங்க. இந்த படத்தை பார்த்து நாம் எந்த இடத்தில் கை கட்டி நிற்க வேண்டும், எந்த இடத்தில் கை சுட்டி விரல் நீட்டி கேட்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கலாம். அவசியம் பாருங்க நேரு திரைப்படத்தை. மீண்டும் நல்லதொரு திரைப்படத்துடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.